கிறிஸ்துமஸ் பரிசு என்கிறதான தலைப்பில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். டிசம்பர் மாதம் வந்தாலே பட்ஜெட் போட்டு என்ன பரிசு பொருட்கள் வாங்கலாம் என்று யோசித்து வாங்க ஆயத்தமாகி கொண்டு எல்லாரும் இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து பிறந்தபோது 3 சாஸ்திரிகள் விலையுயர்ந்த பரிசு பொருட்களுடன் அவரை பார்க்க சென்றனர். அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த விலையுயர்ந்த பரிசு பொருட்கள் என்னதான் நம்ம பார்க்கலாமா? ஒன்று பொன். ஒரு ராஜாவுக்கு ஏற்ற பரிசு தான் அது பொன். ராஜா பிறந்திருக்கிறார் என்ற நற்செய்தியை கேட்டு இயேசுவுக்கு விலையுயர்ந்த பொன்னை பரிசாக கொண்டு வந்தாங்க சாஸ்திரிகள். ஏன் பொன்னை இயேசுவுக்கு பரிசாக கொடுக்க வேண்டும்? பொன் ஒரு விலைமதிப்பற்ற பொருள். இயேசு கிறிஸ்து மனிதனாக பிறந்தாலும் அவர் உலகத்தை ஆளுகிற ராஜாவாக போகிறார் என்பதால் ராஜாவிற்கு ஏற்ற பரிசை கொடுத்து அவரை கனப்படுத்தியிருக்கலாம். இன்றைக்கு நீங்கள் ராஜாதி ராஜாவாக வீற்றிருக்கும் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பினாலே அவருக்கு என்ன பரிசு கொடுக்க போகிறீர்கள்? அவர் உங்களிடம் பொன்னையோ பொருளையோ எதிர்பார்க்கவே இல்லை. அவர் உங்களுடைய இருதயத்தை மட்டுமே எதிர்பார்த்து நிற்கிறார். அதை அவருக்கு நம்மை முழுமையாக கொடுக்க ஆயத்தமா இருக்கிறோமா பிரியமானவர்களே? தூபவர்க்கம் ஒரு பிரதான ஆசாரியனுக்கு ஏற்ற பரிசு. தூபவர்க்கம் என்பது ஒரு வாசனை மிகுந்த பிசின். இதைத்தான் இயேசு கிறிஸ்துவுக்கு சாஸ்திரிகள் காணிக்கையாக கொடுத்தனர். மத்தேயு 2:11 பார்க்கும்போது இயேசுவை பிரதான ஆசாரியனாக கருதி இந்த பரிசு கொடுக்கப்பட்டிருக்கலாம். இயேசு தம்முடைய சொந்த இரத்தத்தை சிந்தி அதனால் நம்மை கழுவி ரட்சித்து அவருடைய பிள்ளையாக மாற்றியிருக்கிறார். அவருடைய இரத்தத்தால் சம்பாதித்து கொடுத்த ரட்சிப்பை நாம் இழக்காமல் காத்துக்கொள்ள நமக்காக பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த விலையேறப்பெற்ற ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட நாம் இயேசப்பாவுக்கு தூபவர்க்கத்தை தினந்தோறும் அவருக்கு பரிசாக கொடுக்க ஆயத்தமா? நம் உள்ளத்தை கொடுக்க நாம் ஆயத்தமா இருக்கிறோமா? வெள்ளை போளம் மரிக்க போகும் ஒருவருக்கு ஏற்ற ஒரு பரிசு. இதுவும் ஒரு வகையான வாசனை திரவியம்தான். ஆனால் இறந்தவர்களை புதைக்கும் போது அவர்களது உடலில் தடவப்படும் வாசனை திரவியம். சரி, பிறந்த குழந்தைக்கு ஏன் வெள்ளை போளத்தை பரிசாக கொடுத்தார்கள் என்று நீங்கள் யோசிக்கலாம். இயேசு கிறிஸ்து மக்களுக்காக தன் உயிரையே கொடுப்பார் என்பதை சாஸ்திரிகள் முன்னமே அறிந்திருந்ததால் வெள்ளை போளத்தை பரிசாக கொடுத்தார்கள். மரணத்தின் மூலம் கிடைக்கப்பெற்ற ரட்சிப்பை நீங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறீர்களா? இல்லை என்றால் உங்களுக்காக சிலுவையில் அவர் சிந்திய இரத்தம் அனைத்தும் வீணாக போய்விடும். பிரியமானவர்களே, நாமும் கூட ஏசப்பா சிலுவையிலே நமக்காக அந்த சிந்தின அந்த இரத்தத்தை நாம் வீணாக்கி போட்டு விடாதபடி, அவரை துக்கப்படுத்தி விடாதபடிக்கு நாமும் குடும்பமாய் ரட்சிப்பின் சந்தோஷத்தை பெற்றுக்கொள்வோம். அவருடைய அன்பை நாம் அதிகமாக ருசிப்போம். அவரோடு கூட இணைந்து வாழ்வதற்கு நாம் குடும்பமாய் அர்ப்பணிப்போம். நாம் பெற்றுக்கொண்ட அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை மற்றவர்களுக்கும் கூட நாம் அறிவிக்க நாம் தயங்காதபடிக்கு நாம் ஆயத்தமாய் அநேக ஆத்துமாக்களை நாம் ஆதாயம் செய்வோம். அப்படியே உங்களுக்கும் அப்படியே கர்த்தர் கிருபை செய்வார், உதவி செய்வார். ஆமென்.